Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக டக்குன்னு 5 நிமிடத்தில் செய்யக்கூடிய Chutney recipe. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இந்த சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க Chutney recipe பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 3 பல்லு பூண்டு, 6 வரமிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மிளகாவையும் பூண்டையும் வதக்கி எடுத்துக்கலாம். மிளகாய் பூண்டு வதங்கினதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீதம் இருக்க எண்ணெயில் 100 கிராம் அளவுக்கு காஞ்ச வறுக்காத வேர்க்கடலை சேர்க்குறேன். வேர்க்கடலையே நல்லா ஒரு 4 நிமிஷம் போல் மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா சவந்துருச்சு. தனியாக பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. இப்போ ஆறின வேர்க்கடலை பூண்டு மிளகாய் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். கால் மூடி தேங்காய் சில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து தண்ணி விடாமல் பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்து சட்னி நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா கெட்டியாகவும் சாப்பிட்லாம், தண்ணியாகவும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சின்ன சீரகம், 2 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சது சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த வேர்க்கடலை சட்னிக்கும் இந்த மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கும் அவ்வளோ ருசிங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சட்னி தண்ணி விடாமல் கொஞ்சம் கெட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு இந்த வேர்க்கடலை சட்னியை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். நன்றி, வணக்கம்.